சரி, ஐனிக்கா ஏன் அழுவுறா? நீ சொல்லு. நீ தானே பார்த்த.
மிஸ் கா மிஸ் காதுக்குள்ள வெள்ளை கலர்ல இருந்துச்சு.
ஆ, எப்படி இருந்துச்சு அவள் காது? காதுக்குள்ளார வெள்ளை கலரில் இருந்துச்சா? எவ்வளோ பெருசாக இருந்துச்சு?
மிஸ் கொஞ்சம் மிஸ் கேட்டஸோட குண்டு மாதிரி இருந்துச்சு.
ஆ, பார்த்தீங்களா, அதுக்கு எக்ஸ்பிளைன் வேறு பண்ணுறா. கேட்ரேஜோட குண்டு மாதிரி இருந்துச்சா?
குண்டு மாதிரி இருந்துச்சு.
ஒன்றும் பண்ணாது கண்ணு, புரியுதா? காதுலலாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, இந்த மாதிரி வலிக்குதுயா, ஐயோ அழுவக்கூடாது, சரியாயிடும், புரியுதா? ஒன்றும் பண்ணாது கண்ணு. காதில் பாரு, எனக்கெலாம் தெரியவே இல்லை, சரியா? அவள் சும்மா சொல்கிறா. அதனால் நீ என்ன பண்ண, இந்த ஊக்க வச்சு நோண்டுறது, குச்சி வச்சு நோண்டுறது, அந்த மாதிரிலாம் காதுக்குள்ளார வச்சு என்ன பண்ணக்கூடாது, நோண்டக்கூடாது. இதுக்கெல்லாம் அழுகவே கூடாது. பட்ஸ் வந்து கடையில் இருக்கும் பார்த்தியா, அதை வாங்கிட்டு வந்து நீ தலை குளித்த வாட்டி, இப்போ வந்து நீ த அதை வச்சு நோண்டின அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? நோண்டக்கூடாது, சரியா? ட்ரையாக இருக்கும். தலை குளித்த வாட்டி நீ நோண்டின அப்படின்னா வந்துடும், சரியா? ரொம்ப உள்ளார விட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, நோண்ட. ஆ, இது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. நீ பாட்டுக்கு பெல்பத்தை வச்சு நோண்டுறது, பென்சில் கூரை வச்சு நோண்டுறது, ஆ தொடப்ப குச்சை வச்சு நோண்டுறது, வேறு எதெல்லாம் வச்சு காதை நோண்டுவீங்க சொல்லுங்கம்மா? ஊக்கு பின்ன எதுவுமே காதுக்குள்ளார போடக்கூடாது, புரியுதா? ஆ, மூக்கை எப்போ க்ளீன் பண்ணோம்? ஆ, குளிச்ச குளி குளிக்கும் போது க்ளீன் பண்ணணும். குளிச்சுட்டு வந்து மூக்கெல்லாம் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணணும். அப்போ தான் மூக்கில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே வரும், சரியா? அதே மாதிரி காதில் இருக்கிற அழுக்கு தலைக்கு குளிக்கிற அன்னைக்கு லைட்டாக பட்ஸை வச்சு ரொம்ப உள்ளார விட்டெல்லாம் நோண்டக்கூடாது. அந்த மாதிரி முதல்ல காதுக்குள்ளார நம்ம எதையுமே விடக்கூடாது, சரியா? இல்லைன்னா இஎன்டி டாக்டரை போய் பாருங்கள், சரியா? இஎன்டி டாக்டர்கிட்ட போனால் உள்ளார அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுக்குரிய இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சுருப்பாங்க, அதை வச்சு ஈஸியாக எடுத்துருவாங்க, சரியா? இதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அதையும் இதையும் வச்சு நோண்டி காதை வந்து புண்ணாக்கிக்க கூடாது. காது வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான உறுப்பு. காது இல்லைன்னா நம்மள அடுத்தவங்க பேசுறது நம்மளால் கேட்க முடியுமா? ஆ, அதனால் கண்ணு அவள் வந்து என்ன எது மாதிரி கேட்ரிஜ் பால் மாதிரி இருக்குது, அதை மாதிரி இருக்குது, இதை மாதிரி இருக்குதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணி எதையாவது உள்ளார விட்டு நோண்டிடாத, சரியா? அவள் சும்மா சொல்கிறா. நான் பார்த்தேன்ல உன் காதை, நான் இப்போ பார்த்தேன், ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்குது, சரியா? தலை குளிச்சுட்டு நீ க்ளீன் பண்ணினா போதும். வலிக்குதா? வலிக்கலாம் இல்லை பற்றியா? வலிக்காததுக்கு முன்னே இளந்தன்றல். ஆ சரி, நல்ல பிள்ளைங்க. காதை வந்து க்ளீன் பண்ணணும். ஆனால் எப்போ க்ளீன் பண்ணணும்? தலைக்கு குளித்த வாட்டி பட்ஸை வச்சு லைட்டாக தான், சரியா? ரொம்ப உனக்கு வலிக்குது காதில் பிரச்சனைனா இஎன்டி டாக்டர்கிட்ட தான் போகணும், சரியா? மற்ற எதை வச்சியும் காதுக்குள்ளார நோண்டக்கூடாது. புரிஞ்சிச்சா எல்லாத்துக்கும்? ஆ, கார்த்திகா, என்ன கார்த்திகா?